Business சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பகவதி அருண். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்? ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம்ல BusinessModelCanvas BMC, அதில் இருக்கக்கூடிய கஸ்டமர் செக்மெண்ட், அதுக்கு அடுத்த ValueProposition. ஏற்கனவே நான் முதலே சொல்லிகிட்டே இருந்தாலும் உங்களுக்கு போர் அடித்தாலும் நான் திரும்ப சொல்ல வேண்டிய ஒரு காரணம் இருக்குது. நீங்கள் ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுறவராக இருந்தாலும் சரி, அந்த பிஸ்னஸ்லேருந்து ஒரு பெரிய அளவுக்கு வளர்ச்சி கொண்டு வரணும்னு நினச்சாலும் சரி, இந்த பிஸ்னஸ் கேன்வாஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அவுட்லைனை பற்றி ஒரு நல்ல ஒரு புரிதல் இருந்ததுன்னா நீங்கள் ரொம்ப சீக்கிரமாகவே உங்கள் நேரத்தையும் உங்கள் பணத்தையும் மிச்சம் பண்ணுற அதிக வாய்ப்பு இருக்குது. அதோட ரெண்டாவது கட்டம் தான் இந்த ValueProposition, மதிப்பு முன்மொழிவுகள். இந்த கிராமத்துலலாம் பார்த்தீங்கன்னா யார்கிட்ட பேசுகிறேன்னு தெரியுதா, நான் யாருன்னு தெரியுமா அப்படின்லாம் சொல்லுவாங்க, சினிமாவில உண்டு. அது வந்து என்னென்னா அவங்க யார், அவங்க எப்படிப்பட்டவங்க, அவங்களோட லெவல் என்ன அப்படின்னு தெரிஞ்சு பேசு அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி தான் நமக்கு வாடிக்கையாளர் தான் மிகப்பெரிய ஒருத்தர்னு வச்சுக்கிறோமே, அவருக்கு சரியான வேல்யூ ப்ரொபோசிஷனை வந்து கொடுக்கணும். நம்ம பொருளை பற்றின சரியான ஒரு புரிதல் அவருக்கு இருந்தால் தான் அவர் வந்து நம்மக்கிட்ட வாங்குவார். வழக்கம் போல் ஒரு கதைக்கு போயிடுவோம். கதைக்கா பஞ்சம், வாங்க கதையில் போகலாம். ஒரு 14 வயசு பையன் அவங்க அப்பாட்ட, அப்பா என்னப்பா கடை நடத்துகிறீங்க, எல்லாம் சின்ன சின்ன கல்லுக்கெல்லாம் இருக்குது, ஒன்றுமே புரிய மாட்டேங்குதப்பா, பணம் வாங்குற உள்ளே போடுற, அவனுக்கு இந்த கல்லை மட்டும் கொடுக்குற, அவ்வளோதான், இதில் என்ன இருக்குன்னு எனக்கு புரியலையே அப்படிங்கிறான். சரி நீங்கள் வா, இந்த கல்லை புடி, அந்த ஒரு கார்னர் கடைக்கு போ, அவர்கிட்ட இந்த கல்லை கொடுத்து எனக்கு பணம் எவ்வளோ தருவீங்கன்னு கேளு, அவர் என்ன சொல்கிறாருன்னு என்கிட்ட வந்து சொல்லு, கல்லை கொடுத்துட்டு வந்துடாத அப்படிங்கிறாரு. இவனும் போகிறான், அந்த கல்லை கொடுக்குறான். அந்த கல்லை அவர் திரும்ப திரும்ப பார்க்குறாரு. அவர் இந்த கல்லுக்கு, தம்பி இந்த கல்லுக்கு ஒரு 4000 ரூபாய் தரலாம்ப்பா அப்படிங்கிறாரு. இவன் ஓடி வந்து சொல்கிறான். அவர் என்ன கல்லை விற்கிறாரு அப்படின்னு பார்த்தா, இந்த மோதிரத்தில் போடுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி கற்கள் விற்கக்கூடிய ஒரு ஆள், கல் விற்கக்கூடிய ஒரு ஆள், அவர்கிட்ட கொடுத்துட்டு, சரி இந்த கல்லை எடுத்துகிட்டு போய் அந்த இருக்கிறார் பாரு அந்த வயதானவர், இந்த பழைய பொருட்களை வாங்கி விற்கக்கூடிய ஒருத்தர், அவர்கிட்ட போய் இந்த கல்லை கொடு, அவர் எவ்வளோ சொல்கிறாருன்னு பாரு, வித்துறாத கொடுத்துறாத கொண்டு வந்துருங்கிறாரு. சரின்னு இவன் போய் அந்த கல்லை அவர்கிட்ட கொடுக்குறாரு. அவர் உடனே பார்த்துட்டு, தம்பி இது வந்து ஒரு 1 லட்ச ரூபா கொடுக்கலாம் தம்பி, தாராளமாக நீ என்கிட்ட கொடு, உனக்கு 1 லட்ச ரூபாயை நான் உடனே தாரேன் அப்படிங்கிறாரு. 4000 ரூபாயிலேருந்து 1 லட்ச ரூபாய்க்கு போயிடுச்சு.
அப்பா உனக்கு பயங்கர ஆச்சரியம். திரும்ப ஓடிட்டு வந்து, அப்பா வெறும் 1 லட்ச ரூபா தரேங்கிறாருப்பா அப்படிங்கிறார். அப்படியா, சரி. மூணாவது ஒரு ஆள், இவர்கிட்ட கொண்டு போய் கொடு, இவர் என்ன சொல்கிறாருங்கிறத பார்ப்போம். அவர் ஒரு மிகப்பெரிய பணக்காரர், பணம் பரம்பரை பரம்பரையாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ஆள்கிட்ட இவன் போய் காமிக்கிறான். உள்ளே விடுறாங்க, இவன் போய் காமிக்கிறான் அவர்கிட்ட, பாப்பா அப்படின்ட்டு. நல்லா பாக்ஸ்லாம் பட்டு ரொம்ப அழகாக ப்ரெசன்டேஷன்லாம் பண்ணி அவர் பார்க்குறாரு. பார்த்த உடனே ஆச்சரியம், அப்பா இது ஒரு ரொம்ப பழமையான கல்லாச்சே, இந்த அரசர்லாம் வச்சுருந்தாரு இந்த வைரக்கல்லை, இது எப்படி உனக்கு கிடைச்சது, யார் உங்கள் அப்பா அப்படின்லாம் கேட்க ஆரம்பித்தார். இவர் உடனே இவங்க அப்பா பேரை சொன்னோடனே அவருக்கு புரிஞ்சிருச்சு, அவர் ஒரு பெரிய வைர வியாபாரிங்கிறது இவருக்கு நல்லா தெரியும். அப்படியா, இந்த கல்லுக்கு நீங்கள் எவ்வளவு கொடுப்பீங்க அப்படின்னு கேட்குறாங்க. உடனே அவர் சொல்கிறார், இந்த கல்லுக்கு மதிப்பே கிடையாது, இந்த கல்லுக்கு இவ்வளோதான் அப்படின்லாம் சொல்ல முடியாது, வியாபார ரீதியாக இந்த கல்லுக்கு ஒரு மதிப்பு கொடுக்கலாமே தவிர மற்றபடி இந்த கல், ஏன்னா இந்த பயன்படுத்தின அரசரோட பேர் அப்படி, மிகப்பெரிய அரசர் பயன்படுத்தின அவரோட வாளுக்குள்ளே இருந்த கல் இது, இது உங்கள் அப்பாவிட்டையும் இன்னும் ஒரு சிலர்கிட்ட மட்டும்தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த கல்லுக்கு வியாபார ரீதியாக கேட்டேன்னா கண்டிப்பாக ஒரு 100 கோடி ரூபா கொடுக்கலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. திரும்ப அந்த பையன் அப்பா கிட்ட வந்தோடனே இப்போ சொல்லு அப்படின்னு அவங்க அப்பா கேட்குறாரு. அதுக்கு அந்த பையன் சொல்கிறான், ஆமாம், ஒரு கல் யாருக்கிட்ட போகணும், யாருக்கிட்ட அதை சரியாக கொண்டு போய் சேர்த்தா யாருக்கு அதோட வேல்யூ புரியுதோ அவங்கக்கிட்ட நம்ம போனோம்னா நம்மளோட வேல்யூ வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லி இதுதான் கதை முடியுது. வேல்யூ தெரியாத ஒருத்தர்கிட்ட நம்ம கட்டாயம் வந்து நம்ம எந்த பொருளை கொண்டு போனாலும் ஒரு வேல்யூ வந்து தெரியாது. ஸோ அவருக்கு என்ன தெரியுமோ அதை தான் அவர் வந்து சொல்லுவார். உங்கள் வாடிக்கையாளருக்கு உங்கள் பொருளை பற்றின சரியான ValueProposition, அந்த வாடிக்கையாளர் என்ன நினைக்கிறாரு, அவர் எந்த வயதில் இருக்கிறாரு, அவர் எந்த ஏரியாவில் இருக்கிறாரு, அதை பொறுத்து நம்ம பொருளோட வேல்யூ என்னங்கிறத நம்ம சரியாக சொன்னோன்னா நம்மளோட பொருளோட மதிப்பு அவருக்கு புரியும், அவரோட சரியான விலையை கொடுத்து அதை வாங்கிடுவார். ஸோ வேல்யூ ப்ரொபோசிஷனுங்கிறது எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறது தான் நம்ம இங்கே பார்க்குறோம். இப்போது தவறான வேல்யூ ப்ரொபோசிஷனால் என்ன நடக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். ஒரு காய்கறி வியாபாரி என்ன பண்ணுறாரு, விற்க போகிறாரு. அவர் டெய்லி காய்கறி வியாபாரி தான் கொண்டு போகிறாரு. காய்கறி வாங்கிக்கோங்க, காய்கறிகள் வாங்கிக்கோங்க, காய்கறிகள் வாங்கிக்கோங்கன்னு விற்கிறாரு. வேறு எதுவுமே சொல்லலை. இதே இன்னொருத்தர் போகிறாரு, அதே கொஞ்சம் டிப்டாப்பாக போகிறாருன்னு வச்சுக்கிறோமே, அவர் என்ன சொல்கிறாருன்னா, இன்றைக்கி காலையில் வந்த மார்க்கெட்டில் இருந்து வந்த காய்கறி ரொம்ப இயற்கையான காய்கறி, ஆரோக்கியமான குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம், இது அப்படிப்பட்ட ஒரு நல்ல காய்கறி, நான் விவசாயிகிட்டேருந்து நேரடியாக வாங்கிட்டு வரேன், ஸோ விவசாயி அவர் வந்து இயற்கையான உரங்கள் தான் போட்டு வைக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாரு. இதை சொல்கிறதுக்கு அவர் சங்கோச்சப்படலை. இதை அவர் வந்து நல்லா கத்தி அந்த மொத்த ஏரியாவுக்கும் அவர் வந்து சொல்கிறாரு. அப்போது அவர்கிட்ட வாங்கணுங்கிற எண்ணமும் அவர் கேட்குற தொகையை கொடுக்கணுங்கிற எண்ணமும் அதிகமாகுது. ஸோ இது ரெண்டில் இருக்கக்கூடிய விஷயம் இதுதான். நம்ம எப்படிப்பட்ட வேல்யூவை நம்ம அவங்களுக்கு கொடுக்க போகிறோம், அதனால் அவங்களுக்கு என்னென்ன பெனிஃபிட்டு, இதனால் உங்களுக்கு பணம் எவ்வளோ மிச்சமாகுது, நேரம் எவ்வளோ மிச்சமாகுது, நீங்கள் எவ்வளவு விஷயத்தை மெனக்கிட வேண்டாம் அப்படின்னு சொல்லியே நம்ம அவங்கக்கிட்ட அழகாக அந்த பொருளை வந்து விற்க முடியும். ஸோ ஒரு ValueProposition எப்படியெல்லாம் மாறுதுங்கிறத தான் நம்ம இதிலேருந்து பார்க்கணும். இன்றைக்கி இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவும் ரொம்ப சிறப்பாகவும் இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு ஒரு வீடியோவில் இதே மாதிரி சந்திப்போம். பிஸ்னஸ் மாடல் கேன்வாஸோட அடுத்த வீடியோக்காக நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருங்க. நன்றி, வணக்கம். நான் உங்கள் பகவதி அருண்.